வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு, ஜூலை 1 முதல் அமலுக்கு வரப்போகின்ற மிக முக்கியமான அறிவிப்புகளை பார்க்க போறோம். வீடியோவை முழுமைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாம பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஜூலை மாதம் தொடக்கத்திலிருந்து மிக முக்கியமான அறிவிப்பு. ஜூலை மாதம் 1ஆம் தேதியிலிருந்து யாரேனும் வாகனங்களை வந்து இயக்குனீங்க அப்படின்னா கண்டிப்பா ஏற்கனவே அது ஜூன்ல இருந்தே வந்து அபராதம்ன்றது கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதை வந்து கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அடுத்த இரண்டாவது மிக முக்கியமான அறிவிப்பு என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, மிக முக்கியமான ஒரு தகவல் அப்படின்னே வந்து சொல்லலாம். நம்முடைய தமிழகத்தில் கலைஞர் மகளிர் உரிமை தொகையை போல தமிழ் புதல்வன் திட்டமும் வந்து பார்த்தீங்கன்னா அமல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிப்புகளை கொடுத்துருக்குறாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. தமிழ் புதல்வன் திட்டம், இந்த தமிழ் புதல்வன் திட்டம் எப்போ தொடங்குறாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, எல்லாருக்குமே சேர்த்து நான் சொல்கிறேன், ஆகஸ்ட் மாதம் வந்து தொடங்குறாங்க. இதற்கான முன்கூட்டியே அந்த எல்லாத்தையும் வந்து செக் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக வந்து தொடங்கப்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து மிக முக்கியமான ஒரு தலைப்பு செய்தி என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, கலைஞர் மகளிர் உரிமை தொகை சரிவர யாருக்கும் கிடைக்கவில்லையா, இதை உடனடியாக வந்து பார்த்தீங்கன்னா செய்யுங்க அப்படின்ற ஒரு அதிரடி அசத்தலான ஒரு அறிவிப்பை வந்து பார்த்தீங்கன்னா பண்ணி இருக்கிறாங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். அடுத்த மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்முடைய தமிழகத்தில் குறிப்பா கடந்த மாதங்கள் எல்லாம் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். மின்சாரத்துடைய தேவையும் மின் உற்பத்தியுடைய நிலைகளும் ரொம்ப தொடர்ந்து வந்து அதிகரிச்சுக்கிட்டு இருந்ததை நம்மளால வந்து பார்க்க முடிந்தது. அது இந்த மாசத்திலிருந்து ஓரளவு கட்டுப்படுத்தி இருக்கிறாங்க அப்படின்றத நம்மளால வந்து பார்க்க முடிகிறது நண்பர்களே. அடுத்த மிக முக்கியமான ஒரு தலைப்பு செய்தி என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அனைத்து விதமான நபர்களுக்கும், குறிப்பா மூத்த குடிமக்கள் அனைவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பற்பல அறிவிப்பு அப்படின்றது ஒருபுறம் வெளியாகிக்கிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில தான் நிச்சயமாக பல அறிவிப்புகளை மூத்த குடிமக்களுக்கு வழங்க திட்டம் போட்டிருப்பதாக தகவல்கள் என்பது நமக்கு கிடைக்க பெற்றிருக்கிறது அப்படின்னே வந்து சொல்லலாம். அடுத்த மிக முக்கியமான ஒரு அறிவிப்பும் மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றும் என்ன வெளியாயிருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா, பென்ஷன் காசு வாங்கக்கூடிய நபர்களா இருந்தீங்க அப்படின்னா அவங்களுக்கான மிக முக்கியமான அறிவிப்புகளும் ஒரு புறம் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாகி இருக்கிறத நம்மளால வந்து பார்க்க முடிகிறது. ஸோ இதை பற்றி அடுத்தடுத்த மிக முக்கியமான அறிவிப்புகளாகவும் ஜூலை மாதத்துல பல்வேறு விதமான அறிவிப்புகளை வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கறதுக்கான A to Z அறிவிப்புகள் நிச்சயமாக பொருந்தக்கூடும் அப்படின்னு சொல்லலாம். அது பென்ஷன் தொடர்பாக, மற்ற விவகாரங்கள் தொடர்பாக அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே கண்டிப்பாக அது யூஸ்ஃபுல்லாக கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ இந்த வீடியோவை கண்டிப்பாக full and full A to Z skip பண்ணாமல் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததற்கு நன்றி நண்பர்களே. அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம.